நான் இறக்குறதுக்கு முன்னால் எனக்கு நீதி கிடைச்சிருமா அப்படின்னு அந்த சிறுமியினுடைய தாயார் சொன்னாங்க இது வந்து நமக்கு முன்னாலான கேள்வி இல்லை இந்தியா ஒரு ஜனநாயக நாடுன்னு சொல்கிறாங்கல்ல அந்த ஜனநாயகத்தினுடைய நீதிக்கு முன்னால் இருக்கிற மிக மோசமான ஒரு கேள்வி இது தலித் மக்களுக்கு எதிராகவும் குறிப்பாக தலித் பெண்களுக்கும் எதிரான ஒரு நாடு இப்படியான ஒரு நாட்டில் கம்யூனிஸ்டுகளை தவிர சமரசம் இல்லாமல் போராடுவதற்கான மிகப்பெரிய அறிவியல் பலம் கொண்டவர்கள் யாரும் இல்லைன்னு நம்புகிறவன்ல நான் ஒருத்தன் இந்தியாவில் தலித் பெண்கள் ஏன் குறிவைக்கப்படுறாங்கன்றதை பற்றி எந்த தலித் இயக்கங்களும் மிகப்பெரிய ஆய்வுகளை செய்தது கிடையாது அதனுடைய தோல்வி தான் தலித் பெண்கள் மீது தொடர்ந்து நிகழ்த்தப்படுகின்ற வன்முறை எதிரி அப்படி இருப்பான் அப்படி இருந்தால் தான் நாம் எதிரி இது யார் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்கன்னா இந்த நேர்மையை கம்யூனிஸ்டுகள் தான் நேர்மை கற்றுக் கொடுத்தாங்க வறுமையை ஒரு ஒழுக்கம் என்று கற்றுக் கொடுத்தவர்கள் கம்யூனிஸ்டுகள் வறுமையை பார்த்து நீ பயந்துட்டனாக்கா எதிரி உன்னை ஈஸியாக உன்னை வசப்படுத்திடுவான் வறுமையை பார்த்து நீ பயப்படாமல் எப்போ இருக்கிறியோ அப்போ கண்டிப்பாக எதிரியை நாம வந்து முயற்சிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு திமிர நான் வந்து எடுக்க கற்றுக்கிட்டேன் கம்யூனிஸ்ட் வழக்கறிஞர்கள் நீதிக்காக போராடும் போது அது ஒரு சமூகத்தினுடைய வெற்றியாக பார்க்குறாங்களோடைய ஒரு தொழில் வெற்றியாக பார்க்க அவங்க முயற்சி பண்ணியிருந்தாங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த வழக்கு அடைஞ்சிருக்கும் நீதிக்காக போராடுவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள் அவர்களை பாராட்ட எது தலைமுறை இருக்கிறது நியாயமாக இந்த கூட்டத்தை வந்து தலித் ஏகங்கள் தான் நடத்தியிருக்கணும் ஏன்னா ஒரு தலித் சிறுமிக்கு நடத்தப்பட்ட இந்த வன்கொடுமைக்கு எதிராக போராடின இந்த வழக்கறிஞர்களை பாராட்டி தலித் தேகங்கள் நடத்தியிருந்தால் இன்னும் இது சிறப்பாக இருந்திருக்கும் ஆனால் அது நடத்தலை அதுவே ஒரு விதமான துயரம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா தொடர்ந்து மக்களுடைய போராட்டங்களை முன்னெடுக்கிறதுக்கு அறிவில்பூர்வமான வேலை திட்டங்கள் தான் இங்கே முக்கியமே ஒழிய இந்த பிரச்சனையை யார் எடுக்கலாம் யார் எடுக்கக்கூடாதுன்னு போட்டி போடுறதில்ல கம்யூனிஸ்ட்டுகள் அறிவியல் பூர்வமானவர்கள் அதனால் வந்து எதை பற்றியும் அவர்கள் கவலைப்படுவதில்லை ஏன்னா மக்களுடைய போராட்டங்கள் மக்கள் மீது நடத்தப்படுகின்ற ஒடுக்குமுறைகள் அனைத்தும் எதிரி மிக அறிவில்பூர்வமாக தான் நிகழ்த்தினான் நாம் எதிரியை வந்து ரொம்ப சாதாரணமாகலாம் நம்ம கணிக்க முடியாது ஏன்னால் அவன் ரொம்ப கூர்மையாக புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு ரஷ்ய புரட்சிக்கு அப்புறம் இந்த மக்கள் என்ன மாதிரியாக தன்னை வந்து வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்போ அவர்களை கடந்து அவர்களையும் தாண்டி நம்ம என்ன மாதிரியான ஒடுக்குமுறைகளை அவர் மீது வந்து அறிவியல் பூர்வமாக சட்டப்பூர்வமாக நிகழ்த்தணும் அப்படின்றதில் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க அப்போ நம்மளுடைய போராட்டம் என்பது எதிரினுடைய நடவடிக்கையிலிருந்து உருவாகணுமே ஒழிய தோழர்களிடம் இருந்து போட்டி போடுறதில்லை தோழர்களிடம் போட்டி போட்டோம் அப்படின்னா தோல்வி வந்து நமக்கு தான் எதிரி கிடையாது அது எதிரி இன்னும் பலமாகறதுக்கான வாய்ப்பாக மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த அடிப்படையில் தான் இதை நான் புரிஞ்சுக்கிறேன் தொடர்ந்து கம்யூனிஸ்டுகள் போராடுவார்கள் வெற்றி பெறுவார்கள் இது வரலாறு அதுக்கு இப்போ ஒரு அரங்கு தேவையில்லைன்னு அப்படின்னு நான் நம்புகிறேன் தோழர் சொன்னார் நான் இறக்கிறதுக்கு முன்னால் எனக்கு நீதி கிடச்சிருமா அப்படின்னு அந்த சிறுமினுடைய தாயார் சொன்னாங்க அப்படின்னாங்கல்ல இது வந்து நமக்கு முன்னாலான கேள்வி இல்லை இந்தியா ஒரு ஜனநாயக நாடுன்னு சொல்கிறாங்கல்ல அந்த ஜனநாயகத்தினுடைய நீதிக்கு முன்னால் இருக்கிற மிக மோசமான ஒரு கேள்வி இது இந்த கேள்விக்கு பதில் வந்து கம்யூனிஸ்டுகள் சொல்ல தேவையில்லை இந்த ஜன தன்னை ஜனநாயகவாதிகள் என்று சொல்லி கொள்ளுகின்ற இந்த ஜனநாயக நாடு தான் சொல்லணும் பதில் ஏன்னா இது ஜனநாயகத்தை கொண்டு மிகப்பெரிய சர்வாதிகாரத்தை கட்டமைக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் உழைக்கும் மக்களுக்காகவும் இந்தியா போன்ற நாடுகளில் தலித் மக்களுக்கு எதிராகவும் குறிப்பாக தலித் பெண்களுக்கும் எதிரான ஒரு நாடு இப்படியான ஒரு நாட்டில் கம்யூனிஸ்டுகளை தவிர சமரசம் இல்லாமல் போராடுவதற்கான மிகப்பெரிய அறிவியல் பலம் கொண்டவர்கள் யாரும் இல்லைன்னு நம்புறவன்ல நான் ஒருத்தன் ஒருத்தோடர் சொன்னார் இல்லையா இவங்க வந்து காசெல்லாம் வாங்க மாட்டாங்க அவங்க வந்து இந்த நீதிமுக்காக போராடும் பொழுது அவங்க சொந்த வண்டியிலேயே போனாங்க அப்படின்ட்டு நானும் மக்கள்கிட்ட வேலை செய்யும் போது அப்படி இருப்பேன் இது யார் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்கன்னா இந்த நேர்மையை கம்யூனிஸ்டுகள் தான் நேர்மை கற்றுக் கொடுத்தாங்க வறுமையை ஒரு ஒழுக்கம் என்று கற்றுக் கொடுத்தவர்கள் வறுமையை பார்த்து நீ பயந்துட்டாக்கா எதிரி உன்னை ஈஸியாக உன்னை வசப்படுத்திடுவான் வதிரி வறுமையை பார்த்து நீ பயப்படாம எப்போ இருக்கிறியோ அப்போ கண்டிப்பாக எதிரியை நாம வந்து மட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு திமிர நான் வந்து கம்யூனிஸ்ட்டு கற்றுக்கிட்டேன் இது கம்யூனிஸ்ட்டுகள் அப்படின்றது வந்து இவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னா சாம்பல் தோழர் நினச்சிட்டு இருக்கிறாங்க கம்யூனிஸ்டுகள் வந்து சாமியல் தோழர் இல்லை அது ஒரு சயின்ஸ் திரும்ப திரும்ப நம்ம அதை சொல்கிறோம் அது ஒரு சயின்ஸ் கணக்குவாதியாக தப்பு பண்ணிட்டாருனாக்கா அந்த ஸ்கூலில் வந்து கணக்கு படுத்தி பண்ணிடலாம் பண்ணிடலாமா அப்படி கிடையாது இல்லை அது ஒரு நபர் பிரச்சனை அப்போ அந்த மாதிரி தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கம்யூனிஸ்டுகளை நபராக கவனிக்கிறாங்க கம்யூனிஸ்ட்களை நம்ம நபராக கவனிக்க தேவையில்லை கம்யூனிஸ்டுகள் தவறு செய்தால் அந்த கம்யூனிஸ்டத்தை சரி செய்வதற்கான வேலையை நீங்கள் தலைமை தாங்கி உண்வாங்க யார் வேணாம்னு சொல்ல போகிறாங்க அப்படின்றது தான் அப்போ அந்த அடிப்படையில் தான் இந்த பிரச்சனையை நம்ம பேசுகிறோம் இவர் பாராட்டுற அளவுக்கு எனக்கு வந்து அந்த தகுதி இருக்குதா அப்படின்லாம் எனக்கு தெரியாது ஏன்னா மக்களுக்கு ஒரு பிரச்சனைனாக்கா அந்த அது அதுக்கான எனக்கு வந்து அந்த சக்தி இருக்குதா அப்படின்றதுலாம் அவங்கக்கிட்ட பிரச்சனை இல்லை ஏன்னா அவர் சொன்னார் இவங்க வந்து ஒரு மிக தேர்ந்த வழக்கறிஞர்கள் கிடையாது ஆனால் வந்து இவங்களுடைய இவங்க இந்த வழக்கை எப்படி கொண்டு போவாங்கன்னு எங்களுக்கு தெரியல ஆனால் வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்றதுல நீதிக்காக போராடுகின்ற நேர்மையுள்ள எல்லா வழக்கறிஞர்களும் வெற்றி பெறுவார்கள்ன்றது தான் நீதியினுடைய வரலாறு அந்த அடிப்படையில் நீதிக்காக போராடுறவங்க ஒரு நீதியை வந்து அதன் அதில் அதில் ஒரு அதில் ஒரு வருவாயை இல்லை ஒரு தொழில் வெற்றியாக பார்க்குறவங்க கிடையாது ஒரு சமூக வெற்றியாக பார்க்குறாங்க கம்யூனிஸ்ட் வழக்கறிஞர்கள் நீதிக்காக போராடும் போது அது ஒரு சமூகத்தினுடைய வெற்றியாக பார்க்கிறாங்களோடைய அந்த நீதிமன்றத்தில் இருக்கிற பல்வேறு வழக்கறிஞர்களுக்கு மத்தியில் ஒரு தொழில் வெற்றியாக பார்க்க அவங்க முயற்சி பண்ணியிருந்தாங்கனாக்கா கண்டிப்பாக இந்த வழக்கு தோல்வி அடைஞ்சிருக்கும் நீதிக்காக போராடவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள் அவர்களை பாராட்ட எது தலைமுறை இருக்கிறது அதனால நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை இன்னும் தலித் சிறுமிகள் இந்த மாதிரியான எதிரிகளை புரிந்து கொள்ளாத அளவுக்கு மோசமாக இருப்பார்கள் ஆனால் மக்கள் நம்ம மக்கள் இருப்பாங்கனாக்கா ஒடுக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்து தலித் பெண்கள் குறிவைக்கப்படுவார்கள் இந்தியாவில் தலித் பெண்கள் ஏன் குறிவைக்கப்படுறாங்கன்றதை பற்றி எந்த தலித் இயக்கங்களும் மிகப்பெரிய ஆய்வுகளை செய்தது கிடையாது அதனுடைய தோல்விதான் தலித் பெண்கள் மீது தொடர்ந்து நிகழ்த்தப்படுகின்ற வன்முறை எதிரி அப்படி தான் இருப்பான் அப்படின்றத நம்ம எதிரி ஆனா ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்பட்டதுக்கு அப்புறம் என்ன வேலை செஞ்சது அது மிகப்பெரிய ஆய்வுகளை உருவாக்குச்சா அந்த குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கான வேலைகள்ல நம்ம இறங்கணுமா அப்படின்னா எந்த காலனிக்குள்ளையும் தான் ஒவ்வொரு முறையும் காலணிகள் பற்றி எறியும் பொழுதெல்லாம் தான் உள்ள வராங்களே ஒழிய காலனைக்குள்ள இருந்து யாரும் இருந்து வெளியே வரல காலனிக்குள்ள இருந்து எப்போ இருந்து வெளியே அப்போ அப்பதான் தலித்தின் மீது நிகழ்த்தப்படுகின்ற வன்கொடுமைகள் தடுத்து நிறுத்தப்படும் என்று கூறியும் ኢባትልትልትልትልትልትልትልልትልልልው